வணக்கம், welcome to Thanjavur Samayal. இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி, மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்து. கருப்பு உளுந்துன்னா நீங்கள் தனியாக ஊற வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் இதோட சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்துங்கிறதுனால ஒன்றா சேர்த்து ஊற வைக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம், இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஊறட்டும். ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்திருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நிறையா அரைக்கிறீங்கன்னா கிரைண்டரில் அரைக்கலாம். நான் கொஞ்சமாக ஊற வச்சுருக்கிறதுனால மிக்சியில் அரைக்கிறேன். கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரிசி கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதிலே அரைச்சிக்கலாம். நம்ம கரைக்கும் போது உப்பு போட்டு கரைப்போம் இல்லையா, இதிலே சேர்த்து அரைச்சிட்டா கரைக்க தேவையில்லை. கொஞ்சம் தான் போடணும். வெல்லம் சேர்க்கறதுனால உப்பு நிறையா சேர்த்துடக்கூடாது. இப்போ மாவை அரைச்சாச்சு. இதை மூடி வச்சு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இட்லி மாவு எப்படி ஊற வச்சு அரைச்சி புளிக்க வைக்கிறோமோ அதே மாதிரி புளிக்க வச்சிங்கன்னா போதும். பணியாரம் செய்கிறதுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் முக்கால் கப்பு அல்லது ஒரு கப் கூட எடுத்துக்கலாம். அதிகமாக இனிப்பு வேணுங்கிறவங்க ஒரு கப்பாக எடுத்துக்கலாம். இது சரியாக இருக்கும் இனிப்பு, அதனால் நான் முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிக்கும். கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடணும். பாகு பதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்ச உடனே எடுத்து இதை வடிகட்டிடணும். சூடாக இருக்கும்போதே வடிகட்டினீங்கன்னா தான் வடியும். ஆறுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் திக்காயிரும், வடியாது. இப்போ வடிச்சிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். சும்மா லைட்டாக ஆறுனா போதும்.
இது ஆறட்டும். இப்போ நான் எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு எடுத்திருக்கேன். நல்லா பொங்கி மேலே வந்திருக்கு.
மாவு இந்த அளவுக்கு புளிக்க வச்சுக்கணும். நல்லா புளிச்சதுக்கப்புறம் இது கூட இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகை இதோட சேர்த்து கலந்துக்கலாம். வெள்ளைப்பாகு சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் பணியாரம் செய்யலாம். நீங்கள் மாவை அரைச்சி புளிக்க வைக்காமல் உடனே செய்கிறீங்க அப்படின்னா சமையல் சோடா சேர்த்து செய்யணும். சமையல் சோடா சேர்க்காம செய்யணும்னா இந்த மாதிரி புளிக்க வச்சு தான் செய்யணும். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இப்போ பணியாரம் செய்யலாம். மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்தால் அழுத்தமாக இருக்கும். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் அதிகமாக இருக்கும். இப்போ பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ மாவை அதில் ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
முக்கால் குழி ஊற்றுனீங்கன்னா போதும். அதை விட அதிகமாக ஊற்றுனா வேகும்போது வெளியில் வந்துடும் மாவு. அந்த குழியை விட்டு உடனே வெந்துடும். அதனால் குறைச்சி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு கருகிடும். அதனால் குறைச்சி வச்சு இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி செய்யலாம். எண்ணெய் நிறையா ஊற்றி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கடலெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மாவோட வெல்லம் சேர்க்கும்போது மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு அல்லது ரவா சேர்த்து கலந்து விட்டு செய்யலாம். நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இட்லி மாவுலையும் செய்யலாம். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ பணியாரம் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக, இது எண்ணெயில் செஞ்சது, இது நெய்யில் செஞ்சது. ரெண்டுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.